அன்றைக்கு வந்து இந்த நிலத்துக்குள்ள பைப் லைன்ஸ் வந்து தாக்குறதுக்காக மண்ணை தோண்டி இருக்கணும். அப்படி தோண்டிக்குள்ள பார்த்தா உள்ளுக்குள்ள எலும்பு கூடுகள் இருந்திருக்குது. ரெண்டாவது வந்து எல்லோருமே வந்து வெடிப்பு சம்பவங்களாலும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களாலும் தான் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா 31 பெண்களினுடைய எலும்புக்கூடுகளும் அதே போல 21 ஆண்களினுடைய எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டிருந்தன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். மீரிகம என்று சொல்லப்படுற இடத்துல நேற்று ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி அதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு தோட்டம் ஒன்றுக்குள்ள வந்து ஒருத்தர் அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறார். அப்ப அவர் அத்துமீறி நுழைகிறத கண்ட தோட்டத்தினுடைய காவலாளி என்ன செய்கிறார் சொன்னா, அவரை நோக்கி துப்பாக்கியால சுட்டிருக்கிறார். அதுல வந்து அவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டு பிறகு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறார். மீரிகம மருத்துவமனையில் அவர் சேர்ப்பிக்கப்பட்டிருந்தார். மீரிகம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், உங்களுக்கு தெரியும், இந்த டூரியன் என்று சொல்லி ஒரு பழம் ஒன்று இருக்குது. அதாவது தமிழ்ல வந்து முள்நாரி பழங்கள் என்று சொல்லி சொல்றது. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இந்த பழங்கள் தான். இந்த பழங்கள் விளையக்கூடிய ஒரு தோட்டத்துக்குள்ளதான் ஒருத்தர் வந்து அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறார். எனவே காவலாளி கண்டுட்டு இவரை நோக்கி துப்பாக்கியால சுட்டதில் அவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் இப்படி சுட வேண்டி வந்தது, ஏன் அவர் எச்சரிக்கை செய்யப்படவில்லை? இப்போ ஒரு தோட்டத்துக்குள்ள வந்தால் கட்டாயம் சுடணும்ன்ற அவசியம் இல்லை தானே, எச்சரிக்கை செய்திருக்கலாம். ஏன் எச்சரிக்கை செய்யப்படாமல் ஏன் சுடப்பட்டார் என்றது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். பாதாள உலகை குழுவைச் சேர்ந்த இரண்டு முக்கிய உறுப்பினர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டதாகவும் பிறகு அவர்கள் தப்பியோடியதாகவும் கூட தகவல்கள் எல்லாம் வந்திருந்தன. இப்பொழுது போலீஸ் திணைக்களம் இது சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னா, அந்த பெயர் குறிப்பிடப்பட்ட ரெண்டு முக்கியமான நபர்களும் வந்து கைது செய்யப்படலையாம். அதாவது அவர்களுடைய பேர் என்னென்று சொன்னா, ஒரு ஆள் வந்து கெஹல் பத்ர பத்மே, மற்றவர் வந்து கொமோண்டோ சலிந்த என்று சொல்லப்படுற நபர். ரெண்டு பேருமே வந்து ஒரே கேங், ஒரே குரூப் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவர்கள் தான் கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலைக்கு பிரதானமான சூத்திரதாரிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் ரெண்டு பேரும் கைது செய்யப்படவில்லை என்பதை இப்பொழுது இலங்கை போலீஸ் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் மலேசியால பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள வந்து மொத்தமாக 26 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். இந்த மாதிரி போதைப் பொருள் குழுக்களோட சம்பந்தப்பட்டவர்கள், பாதாள உலக குழுக்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி மொத்தமாக 26 குற்றவாளிகள் வந்து மலேசியாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களாம். எனவே அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு பல போலீஸ் குழுக்கள் இப்பொழுது மலேசியாவுக்கு போயிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதுல வந்து அந்த 26 பேருமே நாடு கடத்தப்படுவார்களா அல்லது அவர்களில் ஒரு சிலர் மட்டும்தான் நாடு கடத்தப்படுவார்களா என்பது சம்பந்தமாக மலேசிய அதிகாரிகள் முடிவெடுப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே என்ன குற்றத்தின் அடிப்படையில் அவர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டார்கள் என்றது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் மலேசியாவில் இடம்பெறுமாக இருந்தால் அவர்கள் உடனடியாக இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த ரெண்டு பேருடைய பேர் குழப்பம் வர்றதுக்கான காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மாதம் 11ஆம் தேதி 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டவையாம். அந்த 2 பேரும் தான் இவர்கள் என்று சொல்லி ஒரு குழப்பம் ஒன்று வந்தது ஆரம்பத்தில். ஆனால் அந்த குறிப்பிட்ட 2 பேரும் இவர்கள் இல்லை என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் யார், அவர்களுடைய விவரங்கள் என்ன என்று சொல்லி இதுவரைக்கும் அடையாளம் காணப்படவில்லை. எனவே பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்ட 26 இலங்கையர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டிருப்பதாக இலங்கை போலீஸ் வெளியிட்டுள்ள தகவல் குறிப்பில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த 323 கொள்கலன்கள் பிரச்சனை இலங்கையில இப்போதைக்கு ஓயவே ஓயாது போல இருக்குது. ஏனென்று சொன்னா, என்றைக்கு அது சுங்க திணைக்களத்திலிருந்து வெளியில விடுவிக்கப்பட்டதோ அதுல இருந்து ஒவ்வொருத்தருமே மாத்தி மாத்தி ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். ஒவ்வொன்றுமே வந்து ஒரு அதிர்ச்சி ஊட்டுற தகவல்களாக இருக்குது. ஆரம்பத்தில் வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்தவர் வந்து உதய கம்மன்பில. அவர் இது சம்பந்தமாக நிறைய தகவல்களை வெளியிட்டு அந்த கண்டெய்னர்ஸ் உடைய பேர் பட்டியல் எல்லாத்தையும் வந்து வெளியிட்டவர். அது முதலாவது. அதுக்கு பிறகு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் இந்த கொள்கலன்கள் சம்பந்தமாக உரையாற்றியிருந்தவர். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து இயக்கத்தினுடைய ஆயுதங்கள், விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்ற போக அது மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி சகல ஊடகங்களையும் அது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் போடப்பட்டு மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இன்னும் நிறைய தகவல்களையும் புள்ளி விவரங்களையும் வெளியிட்டார். குறிப்பாக இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையை அப்படியே பாராளுமன்றத்தில் வாசித்து காட்டினார் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். அதுக்கு பிறகு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இருக்குத்தானே, மொட்டு கட்சி, அதனுடைய சட்டத்தரணிகள் சங்கம், அங்க இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளுக்கு ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்தினுடைய செயலாளர் அத்துல டி சில்வா அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இந்த 323 கொள்கலன்களை வந்து 309 கொள்கலன்கள் வந்து 309 வந்து சிவப்பு புள்ளடி போடப்பட்ட கொள்கலன்களாம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிவப்பு கலர் ஸ்டிக்கர் ஒட்டினா அது மிகவும் ஆபத்தை குறிக்கும். இலங்கையில வந்து சுங்க திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்டது 1805ஆம் ஆண்டாம். 1805ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாம். அப்பையிலிருந்து இப்ப வரைக்கும் இந்த புதிய அரசாங்கம் வரும் வரைக்கும் ஒரு சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டின கண்டெய்னர் கூட நாட்டுக்குள்ள வரையில. அப்படி ஒரு கண்டெய்னர் வந்து விடுவிக்கப்படவும் இல்லை. இந்த அரசாங்கம் வந்துதான் 309 கண்டெய்னர்ஸை வந்து விடுவிச்சிருக்கு என்று சொல்லி இது மிகவும் அதிர்ச்சியானது என்று சொல்லியும், உள்ளுக்குள்ள வந்து ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் அல்லது மோசமான மருந்துகள் இருந்திருக்கலாம், விவசாயத்தை வந்து பாதிக்கக்கூடிய மாதிரியான மோசமான கெமிக்கல்கள் மருந்துகள் இருந்திருக்கலாம் என்று சொல்லி அவர் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஊகத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக இந்த சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட இந்த கொள்கலன்கள் வந்து நாட்டுக்குள்ள அனுமதிக்கப்பட்டது இந்த அரசாங்கத்தில் தான் என்று சொல்லி அவர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். GMOA என்று சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அரச மருத்துவர்கள் சங்கம். அவர்கள் ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால், நாட்டினுடைய பல பகுதிகளில் வந்து மருந்துகளுக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் கடுமையான தட்டுப்பாடு நிலவுதாம். எனவே மிக விரைவில் அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டிய, நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமை இருக்குன்னு சொல்லி அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்கு இந்த மாதம் 21ஆம் தேதி ஒரு முக்கியமான மாநாடு ஒன்றை நடத்துகிறது GMOA. எனவே அதன் முடிவில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எனவே இன்றைய சூழ்நிலையில் பொதுவாக இலங்கை முழுவதும் மருத்துவ உபகரணங்களுக்கும் மருந்து பொருட்களுக்கும் கடுமையான தட்டுப்பாடு நிலவுவதாக குறிப்பிட்ட இந்த சங்கம் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கா பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். கடுமையான நிபந்தனைகளுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டவர் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கொழும்புல வந்து மே மாதத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு T56 வகை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. கொழும்பில் இருக்கக்கூடிய ஹாவ்லாக் சிட்டி டவுன் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி வந்து மீட்கப்பட்டது. அதனுடைய உரிமையாளர் ஓனர் இவர்தான் என்று சொல்லி பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கா கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர். பிறகு நேற்று அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு பிறகு அவருக்கு கடுமையான நிபந்தனைகளுடன் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொன்றும் 5 மில்லியன் பெறுமதியான 2 சரீர பிணை மற்றும் 2,50,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணை ஆகியவற்றின் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியும் அவருடைய பாஸ்போர்ட் வந்து போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றத்தால் உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கா தங்கமுலாம் பூசிய துப்பாக்கியை வைத்திருந்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு தற்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பியே தீருவோம் என்று சொல்லி சபதம் எடுத்திருக்கின்றார், கங்கணம் கட்டியிருக்கின்றார் சத்துர சேனாரத்தின. அவர் யார் என்று சொல்லி நீங்க கேட்பீங்க. சத்துர சேனாரத்தின முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தினவினுடைய மகன் தான் சத்துர சேனாரத்தின. உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின அவர்கள் மேல இப்போ ஒரு கேஸ் ஒன்று போய் கொண்டிருக்குது. அவரை வந்து கைது செய்யறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது. அவர் நீதிமன்றத்தில் வந்து தன்னை கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருக்கின்றார். இருந்த போதிலும் கூட குற்றப்புலனாய்வு பிரிவினரும் மற்றும் போலீசாரும் அவரை தேடி திரிகின்றார்கள் கைது செய்வதற்கு. அது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய தந்தை வந்து கைது செய்யப்பட போகிறார் என அறிந்தவுடன் மகன் வந்து வெளியில வந்துக்கார், களத்துக்கு வந்துக்கார். அவர் வந்து சொல்லியிருக்கார், இந்த அரசாங்கம் வந்து பழி வாங்குது, பழிவாங்கலில் ஈடுபடுது, எனவே இவர்களை வந்து மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்லி மின்னி முழங்கி வச்சுக்கார். என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ அப்பாவை கைது செய்ய போய்க்குள்ள மகனுக்கு கோவம் பாறது நோமல் தான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அதுக்காக கூட அப்பா வந்து ஒழுங்கா இருந்திருக்கணுமே. லஞ்ச ஊழல் செய்து மோசடி செய்தா பின்ன சும்மா இருப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் லஞ்ச ஊழல் சம்பந்தமாக இவர் கைது செய்யப்பட்டாலோ விசாரிக்கப்பட்டாலோ நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டாலோ அதுக்கும் அனுரகுமார அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு சம்பந்தமும் இல்லையே. ஏன்னு சொன்னா நீதித்துறையும் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் வந்து சுயாதீனமாக செயல்படுது. இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, கைது செய்ய போறது போலீஸ், விசாரிக்க போறது நீதிமன்றம். எனவே அந்த அமைப்புகள் மேலே இருக்கிற கோபத்தை வந்து நேரடியாக காட்ட முடியாது, நீதிமன்றத்துக்கு எதிராக கதைக்க முடியாது, கதைச்சா பிரச்சனையா போயிடும். அப்ப வந்து அனுர அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்லி சொல்லி வச்சிருக்கார். இதே மாதிரி தான் பெண் மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். அவாவினுடைய மகள் வந்து நீதிமன்றத்துக்குள்ள வச்சே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டான்னு சொல்லி பிறகு அவாவும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தவா. எனவே வந்து குற்றம் செய்கிறார்கள் வந்து கைது செய்யப்படுறது மிகவும் சாதாரணமானது. எனவே அவர்களுடைய இரத்த உறவினர்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது.
செம்மணி மனித புதைகுழி போல தமிழ் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய மற்றுமொரு மனித புதைகுழி கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி. கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் முறையாக கொக்குத்தொடுவாய் பிரதான வீதிக்கு, கொக்குத்தொடுவாய் முல்லைத்தீவு பிரதான வீதிக்கு அருகிலே இப்படி ஒரு மனித புதைகுழி இருக்குன்னு சொல்லி முதல் முறையாக அடையாளம் காணப்பட்டது. ஏன்னு சொன்னால் அன்றைக்கு வந்து இந்த நிலத்துக்குள்ள பைப் லைன்ஸ் வந்து தாக்குறதுக்காக மண்ணை தோண்டி இருக்கணும். அப்படி தோண்டிக்குள்ள பார்த்தா உள்ளுக்குள்ள எலும்பு கூடுகள் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு அது மனித புதைகுழி இருக்கக்கூடிய இடம் என அடையாளம் காணப்பட்டு அதிலே வந்து அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மொத்தமாக 52 மனித எலும்புக்கூடுகள் அங்கே மீட்கப்பட்டிருந்தன. அந்த 52 மனித எலும்புக்கூடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 31 மனித எலும்புக்கூடுகள் பெண்களுக்குரியவை, அதே போல 21 மனித எலும்புக்கூடுகள் ஆண்களுக்குரியவை. இப்போ வந்து அந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா இவர்கள் வந்து இளவயதினர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது அனைவருமே வந்து இளவயதினர் என்று சொல்லி, ரெண்டாவது வந்து எல்லோருமே வந்து வெடிப்பு சம்பவங்களாலும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களாலும் தான் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, இப்போ குண்டு வெடிப்பு, கிரனைட் வெடிப்பு, ஷெல், இந்த மாதிரி அந்த வெடிப்புகள் காரணமாகவும் அந்த பீசுகள் பட்டு அல்லது துப்பாக்கியால் நேரடியாக சுடப்பட்டு துப்பாக்கி சன்னங்கள் பாய்ந்ததன் காரணமாகவும் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 31 பெண்களினுடைய எலும்புக்கூடுகளும் அதே போல 21 ஆண்களினுடைய எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டிருந்தன. எனவே இந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி கூட தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஆறாத ரணத்தை உருவாக்கிய மனித புதைக்குழி ஆகும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலையில வந்து பிடரியில வந்து ஒரு துவக்க வந்து நீட்டி வைக்கிறார். துவக்கால சுட போறார், இப்படி துவக்க பிடிச்சிருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு சாதாரண குடிமகன்ற பிடரியில வந்து துவக்க வச்சுக்கார். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிடிச்சிக்கிற அந்த துவக்கம் இருக்குத்தானே, அதில் எழுதப்பட்டிருக்கிறது டரீஃப் என்று சொல்லி. பிறகு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பிடிச்சிக்கிற துவக்கில் எழுதப்பட்டிருக்கிறது வந்து டெக்ஸஸ் என்று சொல்லி, வரிகள் என்று சொல்லி. எனவே இவர் அவரை சுட இந்த அவர் வந்து சாதாரண பொதுமக்களை சுடுகிறார் என்று சொல்லி. எனவே இந்த உலகத்தில் யார் யாரை சுட்டாலும் எல்லாமே வந்து கடைசியில் முடிகிறது சாதாரண பொதுமக்களாகிய எங்கட தலையிலான்ன்றது மறக்க முடியாத உண்மை. இதை இந்த கேலி சித்திரம் மிக அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.